வணக்கம் நண்பர்களே. இந்த செடியை நம்ம வீட்டோடைய வேலிகளுக்கு அருகிலையும் வேலிலையும் கம்பத்துலேயும் வெளியில் கிடக்கக்கூடிய புறம்போக்கு இடத்துலையும் நம்ம இந்த செடியை பார்த்துருப்போம். ஆனால் யாருமே இந்த செடிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கவே மாட்டோம். ஆனால் இந்த கொடி தாங்க வேலிப்பருத்தி. இந்த இலையுடைய ரகசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒருபோதும் இதை விட்டு வைக்க மாட்டீங்க. பழங்காலத்தில் பெரிய பெரிய சித்தர்கள், நாட்டு வைத்தியர்கள் எல்லாருமே அதிகமாக இந்த இலையத்தான், இந்த கொடியைத்தான் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அப்படி இந்த கொடியில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும், இது எதுக்கெல்லாம் பயன்படுது, இதை வச்சு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். வேலிப்பருத்தி இதனுடைய சயின்டிஃபிக் நேம் என்னென்னா Pergularia daemia. இதனுடைய Tamil பேர் Veliparuthi, உடற்பருத்தி, வெள்ளைப்பருத்தி, Uttamani அப்படின்னு சில பகுதிகளில் ஒவ்வொரு பகுதிகளையும் ஒவ்வொரு விதமாக அழைக்கப்படுது. இது வேலிகளில் அதிகமாக கிடைக்கக்கூடியதுனால இது வேலிப்பருத்தி. இது பால் சுரக்கும் தன்மையை கொண்டது. இந்த இலைகளை நீங்கள் பறித்த உடனே அதில் பால் வடிய ஆரம்பிக்கும் அதனுடைய காம்புகளில். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மூலிகையாக இது கருதப்படுது. இந்த கொடியோடைய இலை, வேர், அந்த பால், லாக்டஸ் கொடி எல்லாமே இது மருந்தாக பயன்படுதாம். இது ஆயுர்வேத சித்த மருத்துவத்திலையும் இதை மருந்தாக பயன்படுத்திட்டு வர்றாங்களாம். இது குழந்தைகளுடைய ஜீரண பிரச்சனைக்கு இது உதவி பண்ணுதாம். அதாவது இந்த வேலிப்பருத்தி இருக்குதுல்ல, இந்த வேலிப்பருத்தி சிறு குழந்தைகளுக்கான சிறந்த நாட்டு மருந்து மூலிகையாக இது பயன்படுத்திட்டு வர்றாங்களாம். அதாவது வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வாந்தி, லூஸ் மோஷன், அதாவது ஜீரணிக்காமல் போகிறது, வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள், இது எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு இந்த வேலிப்பருத்தி பயன்படுதாம். இது நாட்டு மருந்தில் இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு வர்றாங்களாம். இதை செய்கிறதுக்கான செய்முறை என்னென்னா, 2லேருந்து 3 இலைகளை சூடாக்கி சிறுவர்களுடைய வயிற்றில் தடவினாலே உடனடியாக ஒரு நிவாரணம் நமக்கு கிடைக்குமா. அடுத்து பெண்களுக்கான ஒரு அற்புத மூலிகையாக பயன்படுத்தாம் இந்த வேலிப்பருத்தி. பெண்களுடைய ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாமாம். அந்த அளவுக்கு பெண்களுக்கு இந்த வேலிப்பருத்தி மருந்தாக பயன்படுதாம். அதாவது பெண்களுக்கு வரக்கூடிய அந்த மாதவிடாய் ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு, அந்த மாதவிடாய் வரும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த வலிகளை குறைக்கிறதுக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் அதாவது வெள்ளைப்படுதல் சொல்லுவாங்களா, அந்த வெள்ளைப்படுதலை குறைக்கிறதுக்கும், PCOD அந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் அந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சி உங்களுடைய உடல் சூட்டையும் குறைச்சி உங்களுடைய உடலை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த வேலிப்பருத்தி பெண்களுக்கு மிகவும் பயன்படுதாம்.
வேலிப்பருத்தி கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தாலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி விடுமாம். அடுத்து குளிர், இருமல், சளி இது மூன்றுக்கும் உடனடியாக ஒரு நிவாரணம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அது இந்த வேலிப்பருத்தி தான். உடனடியாக உங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடியது இந்த வேலிப்பருத்தி. இந்த இலைகளுடைய அந்த பால் தன்மை கடும் சளி, நெஞ்சில் ஏற்பட்டிருக்க அந்த சளி அடைப்பு, இருமல், தொண்டை இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்தையுமே வேகமாகவே குறைச்சிருமாம். இதை எப்படி நம்ம இது தயார் பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு 3லேருந்து 4 இலைகளை எடுத்து சிறிது இஞ்சியுடன் தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சளி உடனே கரைஞ்சு விடுமாம். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்துக்கு இது மருந்தாக பயன்படுது. அதாவது மூட்டு வலிங்க. மூட்டு வலின்னு போகக்கூடிய அனைவருக்குமே சித்த வைத்தியம் அண்டு நாட்டு வைத்தியத்தில் இந்த வேலிப்பருத்தியை தான் பயன்படுத்திட்டு வர்றாங்களாம். மூட்டு வலி, வயிற்று வலி, உடல் வலி, எந்த வலியாக இருந்தாலும் இந்த வேலிப்பருத்தி உங்களுக்கு பயனுள்ளதாக மாறுமாம். ஏன்னா இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதாம். உங்களுடைய அந்த வலிகளை குறைக்கிற தன்மை இந்த வேலிப்பருத்திக்கு இருக்குதாம். அதனால தான் முழங்கால் வலி, மூட்டு வலி, வயிற்றில் ஏற்படக்கூடிய வலி, நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலி, இது அனைத்துக்குமே ஒரு சிறந்த மருந்தாக இது செயல்பட்டுட்டு வருதாம். அடுத்த ஒரு நன்மை என்னென்னா, விஷத்தை முறியடிக்கிற தன்மை இந்த வேலிப்பருத்திக்கு இருக்குதாம். பழங்காலத்தில் இருந்தே வேலிப்பருத்தியை ஆன்டி ஓனம் பிளான்ட் அப்படின்னு அழைக்கப்பட்டுட்டு வர்றாங்களாம். இது பாம்பு கடி, புழுக்கடி, கெட்ட உணவுகள் விஷமாகிறது அந்த தன்மை எல்லாத்தையுமே முறியடிக்கிற தன்மை இந்த வேலிப்பருத்திக்கு இருக்காம். இது பாம்பு கடிச்சவங்களுக்கு முதல் உதவியாக இதைத்தான் கொடுப்பாங்களாம். அடுத்த நன்மை என்னென்னா, இரத்த சோகை, உடல் சோர்வை குறைக்கிறதுக்கு இந்த இலைகள் பயன்படுதாம். இந்த இலைகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இது அனைத்துமே சேர்ந்து உங்களுக்கு இரத்த சோகைக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியதாம். இது உடலே டீடாக்ஸ் பண்ணக்கூடியது. உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நச்சுக்கள் அனைத்துமே வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி ரத்தத்தையும் சுத்திகரிக்கிறதுக்கு பயன்படுதாம். எனர்ஜி ரொம்ப லோவாக இருக்கும் பொழுது நம்ம இந்த இலைகளை எடுக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஆக்டிவாக நம்மளுடைய உடலை நல்லா சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு இந்த இலைகள் உதவி பண்ணுதாம். ஸோ எனர்ஜி லெவலை உயர்த்துறதுக்கு இந்த இலைகள் பயன்படுதாம். இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த வேலிப்பருத்தி இலைகளை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வேலிப்பருத்தி கஷாயம் ரெடி பண்ணணும். இதுக்கு சுத்தமான 5 இலைகளை எடுத்துட்டு அதை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தண்ணீரை எடுத்து அதை கொதிக்க விடுங்க. அதில் இந்த 5 இலைகளை போட்டு 10 நிமிடம் கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அதை வடிகட்டிட்டு நீங்கள் இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்கள் குடிக்கலாம். அடுத்து இரண்டாவது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இலைகளை வந்து நல்லா பசை மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிறேங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் தலை வலிக்கும் பொழுது, மூட்டு வலி, முட்டிக்கால் வலி, நெஞ்சு சளி, இது எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாம். நெஞ்சு சளிக்கு நெஞ்சில் அந்த பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி தடவிட்டிங்கன்னா, மூட்டு வலி இருக்கும் பொழுது மூட்டுகளில் இதை நீங்கள் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வலி எல்லாமே வந்து போக ஆரம்பிச்சிடும். நெஞ்சு சளியும் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த இலையை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு, அதாவது நம்ம அடுப்பில் லைட்டாக வார்ம் கொடுக்கணும் அந்த இலைக்கு. எப்படி நம்ம வந்து வெத்தலையில் வந்து விக்ஸு தடவி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நெஞ்சு சளிக்கு நெஞ்சில் போடுறோமோ அதே மாதிரி இந்த இலைகளை வந்து சும்மா நீங்கள் சூடு பண்ணணும். அடுப்பில் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா வயிற்றில் வந்து அந்த இலைகளை நீங்கள் அப்படியே ஒட்டி விடலாம். அப்படி ஒட்டி விடும் பொழுது வயிற்று வலி வந்து சரியாகும். குழந்தைகளுக்கு ஏற்பட்ட அந்த ஃப்ளோட்டிங் எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அடுத்து இந்த இலைகளை வந்து நிழலில் காய வச்சு பவுட்ரு ஃபார்ம்லையும் இதை நம்ம பயன்படுத்தலாம். அதாவது ட்ரை பவுடராக பயன்படுத்தலாம். இதை வந்து நாட்டு வைத்தியத்தில் பயன்படுத்துவாங்க. சித்தர்களும் இதை வந்து பயன்படுத்துவாங்க. இவங்க சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க, வேர் மற்றும் இலைகள் ரெண்டையுமே உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுருப்பாங்க. அது ஒரு அளவாக கொடுத்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இவ்வளவு நன்மைகளை வந்து கொண்டது இந்த வேலிப்பருத்தி இலைகள் அண்டு வேர். யாரெல்லாம் இந்த வேலிப்பருத்தியை பயன்படுத்தக்கூடாதுன்னா, கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பாலூட்டும் அம்மாமார்கள் தவிர்க்க வேண்டும். கிட்னி இஷ்யூ இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படும். குழந்தைகளுக்கு மிகவும் குறைந்த அளவை கொடுக்க வேண்டும். இதை எவ்வளவு நாள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் 10லிருந்து 15 நாட்கள் வந்து எடுத்தால் போதும். அதுவும் 7 நாட்கள் தொடர்ந்து எடுத்துட்டு ஒரு நாள் கேப் விட்டுட்டு திருப்பி 3 நாட்கள் எடுக்கலாம். ஸோ தேவைப்பட்டால் மீண்டும் நீங்கள் தொடங்கலாம். ஆனால் 7 நாட்கள் எடுத்துட்டு ஒரு நாள் கேப் விட்டுட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். நண்பர்களே, இவ்வளோ பெரிய மருந்துனும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த செடியை இனிமேல் எங்கே பார்த்தாலும் இந்த செடியை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை கூட்டுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.